வாழ்க வையகம். நண்பர்களே, புவி வெப்பம் அடைதல், குளோபல் வார்மிங், இதை எப்படி இயற்கை முறையாக சரி செய்யறதுன்னு கேட்டிங்கன்னா, தமிழர் விவசாயம் செஞ்சால் போதும். அதாவது இது வரைக்கும் இயற்கை விவசாயம் அப்படின்னு நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இயற்கை விவசாயத்தை விட ஒருபடி மேலானது தமிழர் விவசாயம். ஆமாங்க, இந்த தமிழர் விவசாயத்தை உலகமெல்லாம் நாம் சொல்லி கொடுத்துட்டோம்னா குளோபல் வார்மிங்கை ஸ்டாப் பண்ணிடலாங்க. புவி வெப்பம் அடைவதை தமிழர் விவசாயத்தில் சரி செய்ய முடியும். இந்த புரிதலை உலகத்துக்கு கொடுப்பதற்காக ஒரு ஐந்து நாள் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குங்க. இந்த வகுப்புக்கு தலைப்பு தமிழர் விவசாயம். இந்த வகுப்பை நடத்துபவர் திரு ஞானப்பிரகாசம் ஐயா அவர்கள். இந்த வகுப்பில் எல்லாரும் அவசியம் கலந்துக்கணுங்க. உடனே விவசாயம் செய்கிறவங்களை தான் கலந்துக்கணும்னு அவசியம் இல்லை இல்லைங்க, எல்லாரும் கலந்துக்கணும். ஏன்னா இந்த பூமியில் இருக்கிற இயற்கை வந்து நமக்கு ரொம்ப உதவி செய்யுது. அதை நம்ம காப்பாற்றணும். தெரிஞ்சு வச்சுக்கிறது மூலியமாக நம்ம என்ன பண்ணலாம்னா, ஒன்று நாம் காப்பாற்றலாம், இல்லை மற்றவங்களை காப்பாற்ற வைக்கலாம். எனவே தமிழர் விவசாயம் அப்படிங்கிற ஒரு அருமையான சப்ஜெக்ட் விஷயத்தை எல்லோரும் கற்றுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஞானப்பிரகாசம் ஐயா அவர்கள் உங்களுக்கு தெளிவாக கற்றுக் கொடுப்பார்.
நமக்கு முன்னே இருக்கின்ற அறிவியலுக்கு எதிராக, இயற்கைக்கு எதிராக, நம்முடைய வாழ்வியலுக்கு எதிராக சில முக்கியமான உண்மையான புரிதல்களை நான் உங்களுக்குள்ளே கொண்டு வரணும்னு விரும்புகிறேன். எல்லாரும் சாப்பிட்றோம், சாப்பிட்றோமா இல்லையா? கண்டிப்பாக சாப்பிட்றோம். சோறுங்கிற ஒன்று சாப்பிட்றோம். இன்னும் வேறு வேறு பொருட்கள்லாம் சாப்பிட்றோம். சிறுதானியங்கள் சாப்பிட்றோம், கோதுமை சாப்பிட்றோம், பார்லி சாப்பிட்றோம். அந்தந்த பிரதேசங்களில் என்னெல்லாம் விளையுதோ அதையெல்லாம் சாப்பிட்றோம். நம்ம தமிழில் சோறுன்னு சொல்கிறோம் இல்லையா? பொதுவாக தமிழர்களுடைய உணவு என்னென்னா சோறு. இந்தியாவில் கூட மிக பிரதானமாக ஒரு காலத்தில் நெல் தான் பயிரிடப்பட்டது. இந்தியாவின் நெற்களஞ்சியம்னா பஞ்சாப்னு சொல்லுவாங்க. ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி பள்ளி புத்தகங்கள்லேயே இந்தியாவின் நெற்களஞ்சியம் பஞ்சாப். ஐந்து நதிகள் வற்றாத நதிகள் பாயிர பூமி. இந்தியாவின் தெற்கு பகுதியில் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம். இங்கே தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் தஞ்சாவூர் அப்படின்னு புகழ்பெற்ற தானியம் அது.
எல்லாரையும் எதுக்காக விவசாயம் செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாப்பிட்றதுக்காக அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தான் இன்றைக்கி வரைக்கும் உலகத்தில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். பின்ன விவசாயம் செய்கிறது கீழே கொட்டுறதுக்கா? இப்போ கொஞ்ச நாளாக பணம் சம்பாதிக்கவும் விவசாயம் செய்கிறோம் அப்படின்னு மாறி இருக்கு. ஏன்னா பொருள் வந்து தேவை, விவசாயிகளுக்கு வாழறதுக்கு பணம் வந்து தேவை. அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக விவசாயத்தை செய்கிறாங்க. ஒரு காலத்தில் விவசாயம் செய்யும்போது விவசாயத்துக்கு கூலியாக விளையிற பொருள்களையே கொடுப்பாங்க. அப்போ வந்து உணவு பிரதானமாக இருந்தது. இப்போது உணவை உற்பத்தி பண்ணும்பொழுது பணம் பிரதானமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அப்போ வந்து விவசாயங்கிறது உழவனை மட்டுமே சார்ந்திருந்தது இயற்கையாக. அதாவது மாடு, உழவு, கலப்பை, ஆட்கள் இந்த மாதிரி இருந்தது. இப்போ விவசாயம் உரங்கள், ரசாயன உரங்கள், இயற்கை உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், அப்புறம் உழவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் தொழில் கருவிகள், அதாவது டிராக்டரு இந்த மாதிரி. இப்போ இதனால் பணம் வந்து தேவைப்படுது. ஒரு காலத்தில் உழைப்பு தேவைப்பட்டது, எளிமையான கருவிகள், அறுப்பருவாள், கடப்பாரை, மண்வெட்டி இந்த மாதிரி தேவைப்பட்டது. விவசாயம் செஞ்சோம், சரியா? இப்போ இதெல்லாம் தேவைப்படுது. இப்போது பணத்துக்காக பணம் வேணும், பணம் இல்லாட்டினா விவசாயம் செய்ய முடியாது. இதெல்லாம் போட்டால் நிறைய விளையும். நிறைய ஏன் விளையணும்னா நிறைய மக்கள் தொகைக்கு உணவு கொடுக்கணும். அப்போ நிறைய விளையணும். நிறைய விளையணுன்னா பணம் வேணும். உரம்லாம் போடணும். உரம் போடணும்னா பணம் வேணும். இடுபொருள்லாம் போட்டால் தான் நிறைய விளையும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அது மாதிரியே வேளாண்மையை இன்னும் திறம்பட செய்யணும், சீக்கிரமாக செய்யணும். ஒரு ஏறு வந்து ஒரு இரண்டு மாடு பூட்டிய ஒரு ஏறு வந்து ஒரு ஏக்கர் நிலத்தை ஆறு நாளையில் சேராக்கி நடவுக்கு தயார் பண்ணும் பொழுது ஒரு டிராக்டரு அரை மணி நேரத்துக்குள்ளே முடிச்சிடுது அந்த வேலையை. அப்போது வேகமாக வேலையை செய்யுது, சீக்கிரமாக. இதற்காகவும் நம்ம வந்து வேளாண்மையை பணத்தை சார்ந்து வடிவமைச்சோம். ஆரம்ப காலத்தில் வேளாண்மை விவசாயங்கிறது உணவுக்காக, அதுக்கு அடுத்ததாக வந்தது பணத்துக்காக. விவசாயம் செஞ்சால் பணம் நிறையா வேணும் விவசாயிகளுக்கு. பணம் இல்லாமல் வாழ முடியாதுல்ல யாராக இருந்தாலும். அதனால் இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்படி தான் உலகம் பூரா இருக்குது. இப்போ பணத்திற்காக விவசாயம், பணத்தை சார்ந்து விவசாயம், இதற்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உணவுக்காக விவசாயம். உணவுக்காக தான் நிறைய உற்பத்தி பண்ணோம் எல்லா மக்களுக்குங்கிறதுக்காக, நிறைய விளைவிக்கிறதுக்காக உரங்கள், ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், அப்புறம் வீரிய ரக ரக நெல் ரகங்கள், ப மற்ற மற்ற பயிர் வகைகள், எல்லா காய்கறியிலையும் உணவிலையும் வீரிய கலப்பினங்கள் உற்பத்தி செய்யப்பட்டது. எல்லாமே பணத்தை சார்ந்து தான் வந்தது. தமிழ்லையும் இந்த வேளாண்மையை நம்ம செய்கிறோம். உலகம் பூரா கோதுமை நடுறாங்க, மற்ற மற்ற ஓட்ஸு, பார்லி, கோதுமை, இன்னும் வேறு வேறு தானியங்கள், சோயா பீன்ஸு நிறைய பயிரிடுறாங்க இல்லையா? கோது இன்னும் சிறுதானியங்கள், கம்பு, கேழ்வரகு, இப்படி பல்வேறு பயிர் பண்ணுறாங்க. நம்ம நெல்லுன்னு ஒன்று பயிர் பண்ணுறோம். எல்லாரும் சொன்னதை நம்மளும் ஏற்றுக்கிட்டோம் உணவுக்காக தான். பின்ன நெல்லை விளைய வச்சு கீழே கொண்டு கொட்டுறோம் இல்லை. ஆனால் ஒரு நுண்ணிய அறிவுத்திறன் இது உள்ளே இருக்குது. நெல்லை பயிரிடும் பொழுது தமிழர்கள் மட்டும் நெல்லையோ மற்ற வேளாண்மையையோ தமிழர்கள் மட்டும் உணவுக்காக மட்டும் பயிரிடவில்லை. இந்த அடிப்படை புரியணும் நம்மளுக்கு. உணவுக்காக மட்டும் பயிரிடவில்லை. எதுக்காக பயிரிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் உங்களுக்கோ நம்முடைய தமிழ் உலகத்திற்கோ அல்லது வெளி உலகத்திற்கோ சொல்லப்படாத ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது வரைக்கும் நமக்கு சொல்லப்படாத ஒரு செய்தியை வேளாண்மை சார்ந்து நான் சொல்கிறேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழர்கள் விவசாயம் செய்தது அல்லது வேளாண்மை செய்தது நீரை பூமியிலே நிறுத்துவதற்காக. அப்புறம் இந்த உணவுங்கிற ஒன்று தமிழர்களுடைய மிக முக்கியமான உணவு இருந்ததில்ல, இது வந்து நெல் தானே. இந்த நெல் பூமியினுடைய இயற்கையை பாதுகாப்பதற்காக.
இந்த வகுப்பு டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை ஒரு அஞ்சு மணி நேரம் ஒதுக்குங்க குளோபல் வார்மிங்காக. அஞ்சு மணி நேரம் ஒதுக்கிட்டோம்னா நமக்கு புரிஞ்சிடும். எனவே தமிழர் விவசாயம் என்ற விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். இதற்கு குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. விருப்பத்தொகைன்னா என்னன்னா, நீங்கள் விருப்பப்பட்டு ஒரு தொகையை செலுத்தி வகுப்பில் கலந்துக்கலாம். இந்த வகுப்பு ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல தமிழர் விவசாயம் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் வரும். இதில் நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணிங்கன்னா லிங்க் வரும். தமிழர் விவசாயம் ஐந்து நாள் ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு டிசம்பர் மாதம் இருபத்தி மூணு முதல் இருபத்தி ஏழு வரை அவசியம் கலந்து கொள்ளுங்கள். தமிழர் விவசாயத்தை கற்றுக்கொண்டு புவி வெப்பம் அடைவதை நாம் தடுப்போம். இப்படிக்கு healer baskar.